உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
நீ கோடா கோடியாய் பெருகுவாய், பெருகுவாய்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபதாம் வசனம் சொல்லுகிறது, நீ கோடா கோடியாய் பெருகுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரெபெக்காளை வாழ்த்தும் பொழுது சொல்லி வாழ்த்தின ஒரு காரியம், எங்கள் சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருகுவாய் என்று வாழ்த்துகிற காரியத்தை தான் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். கோடா கோடியாய் பெருகுவாய், இன்னைக்கு பெருகுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில பெருக்கம் என்பது காண முடியாத சூழ்நிலைக்குள்ள அநேகர் கடந்து செல்லுகிறோம். எதுலையுமே பெருக்கம் இல்லை, இருந்த நிலைமையில் அப்படியே இருக்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, நாளுக்கு நாள் கிழமை தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரீர ஆரோக்கியம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது, பெருகலை. வியாதி தான் பெருகிக்கிட்டு போகுது. பொருளாதாரத்தில் பெருகலை, கடன் தான் பெருகிக்கிட்டு போகுது. சமாதானம் பெருகலை, துக்கம்தான் பெருகிட்டு போகுது. அப்படி நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் என் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கோடா கோடியாய் பெருகுவாய். ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை சொல்லி வாழ்த்துகிறது. அந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்கள். பெருக பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். தீமையை அல்ல, துக்கத்தை அல்ல, இழப்பை அல்ல, மாறாக சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, பொருளாதார நிறைவை பெருக பண்ணுகிறவர். நீங்க துக்கத்தோடு இருப்பது ஆண்டவருக்கு பிரியமல்ல. நீங்க சமாதானத்தில் பெருக வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். நீங்க வியாதியோடு இருப்பது ஆண்டவருக்கு சித்தம் அல்ல. உங்கள் வேதனை நீங்கி சுகமாய் இருப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியம்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படின்னா ஆசீர்வாதத்துல பெருக பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய விருப்பம். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீ எப்படி பெருகுவாய்? கோடா கோடியாய் பெருகுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எதுல பெருக்கம் இல்லாதபடி இருக்கிறீங்களோ இன்றைக்கு உங்களுடைய வாழ்வை ஆண்டவர் சமூகத்துல ஒப்படைப்பீர்களேயானால், ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணிப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை கோடா கோடியாய் பெருக பண்ணுவார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி அர்ப்பணிக்கணும். பாருங்க, எப்போ இப்படி வாழ்த்துறாங்க. அந்த வசனம் சொல்லப்படுகிறது. ரெபெக்காளை அழைத்து ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில் ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். சொல்ற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிற அனுபவம் ரெபெக்காளிடத்துல இருந்தது. அதனால தான் எல்லாரும் சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவளை வாழ்த்தும் போது நீ கோடா கோடியாய் பெருகுவாய். இன்றைக்கு நீங்கள் மனுஷ சத்தத்துக்கு கீழ்ப்படியாதபடி ஆண்டவருடைய வார்த்தைக்கு, கர்த்தர் சொல்லுகிற காரியத்திற்கு அப்படியே கீழ்ப்படிவீர்களேயானால், இந்த வேத வசனம் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவீர்களேயானால் நீங்க கோடா கோடியாய் பெருகுவீர்கள். புரியுதா? ரெபெக்காள் அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தாள். மாறுத்தரவு ஒன்றும் சொல்லலை, எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்கலை. உடனே சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவளை வாழ்த்துகிறார்கள், நீ கோடா கோடியாய் பெருகுவாய். அதே போல பெருகுகிறாள். பஞ்ச காலத்துல கூட விதை விதைக்கும் பொழுது நூறு மடங்கு ஆசீர்வாதம் இந்த ரெபெக்காள் கணவனாகிய ஈசாக்குக்கு கிடைச்சது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, கோடா கோடியா பெருகுவா, குடும்பம் பெருகும், சந்ததி பெருகும் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால். இன்னைக்கு நீங்க மற்ற மனிதருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை நிறுத்திவிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் சொல்லுகிற காரியத்துக்கு அப்படியே கீழ்ப்படியுங்க. மறு உத்தரவு ஏதும் மறுப்பு கொடுக்காதபடி பேசாதபடி ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவீர்களேயானால் நீங்களும் கோடா கோடியாய் பெருகுவீர்கள், கோடா கோடியாய் பெருகுவீர்கள். சுகத்துல, சமாதானத்துல, சந்தோஷத்துல, ஆரோக்கியத்துல, பொருளாதாரத்துல, சமாதான காரியத்துல, எதிர்கால வாழ்க்கையில, கையின் பிரயாசத்துல, தொழிலில, வேலை பார்க்கிற இடத்துல கோடா கோடியாய் பெருகுவீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆண்டவருக்கு எதிர்த்து நிற்காதங்க. வேதவசனம் சொல்கிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடங்கள், நீங்களும் கோடா கோடியாய் பெருகுவீர்கள். உங்களையும் கோடா கோடியாக பெருக வைப்பார் என் ஆண்டவர். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட நீ கோடா கோடியாய் பெருகுவாய் என்ற வார்த்தையை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, என்னென்ன காரியத்தில் பெருக்கம் இல்லாதபடி குறுகி போய் இருக்கிறார்களோ அத்தனை காரியத்திலே ஒரு பெருக்கத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிருபைகள் பெருகும்படி செய்யுங்க, கிருபைகள் பெருகும்படி செய்யுங்க ஆண்டவரே. உம்மால கூடாதவைகள் ஒண்ணும் இல்லை. எல்லா காரியத்திலும் பிள்ளைகளை கோடா கோடியாய் நீர் பெருக பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. எங்கெங்க போறாங்களோ அப்படி சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடவுங்கள். கர்த்தர் உங்களையும் கோடா கோடியாய் பெருக பண்ணுவார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.